வணக்கம், THIRUPATHI GOLD COVERING சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து நம்ம வீடியோல வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் போறோம். இந்த வீடியோ வந்து நம்மளுடைய ஓன் சேனல், அதாவது வந்து யூடியூப் சேனல் அண்ட் இன்ஸ்டாகிராம் தொடர்ந்து நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து புது புது கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த சேனலை வந்து நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அன்றாட போறோம். புது புது கலெக்ஷன்ஸ் வர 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 நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். இது நம்ம கலெக்ஷன் நம்ம கடையில வந்து நீங்க நேரா வந்து பாக்குற ஆன்லைன் மூலியமாவும் நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து மதுரையில இருக்கக்கூடிய THIRUPATHI GOLD COVERING, அதாவது பெரியார் பஸ் ஸ்டாண்ட் நேதாஜி ரோடு வழியா வந்தீங்கன்னா நேதாஜி ரோடு வழியா தங்கமயில் நகைக்கடை இருக்கு. நகைக்கடையில இருந்து லெஃப்ட் திரும்பணும்னே நம்ம கடை THIRUPATHI GOLD COVERING நல்ல பெரிய போர்டு இருக்கும். அப்படி இல்லைன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரை நீ கான்டாக்ட் பண்ணா உடனே வந்து உங்க லொகேஷன் அனுப்பிச்சு விட்டுருவோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்லாமே வந்து ஐம்பொன் கலெக்ஷன்ஸ், ஒரிஜினல் ஐம்பொன் கலெக்ஷன்ஸ். அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பாஞ்சு வருஷம், எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கக்கூடிய அதே கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போறோம். வாங்க வந்து பாருங்க. இப்ப நம்ம பார்க்க போறது எல்லாமே வந்து ஐம்பொன்ல வளையல், ஒரிஜினல் வளையல் இருக்கு பாத்தீங்களா? எல்லாமே வளையல் தான். இதுல ரூபி வளையல்னா ரூபி வளையல்னா, ஏடி வளையல்னா ஏடி வளையல், எமரால்னா எமரால்டு, இதுல ப்ளூ கலர்னா ப்ளூ கலரு, கிரீன்னா கிரீன், தனித்தனியா தனித்தனியா ஒவ்வொரு கலர் இருக்கு. ஒவ்வொரு கலர்லயும் two point two, two point four, two point eight, two point six வரிசை எல்லா சைஸும் டூ டுவெல் வரைக்கும் கூட வளையல் ஐட்டம் இருக்கு. வளையல் எடுத்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஒரு இருபது பாக்ஸ் முப்பது பாக்ஸ் வரைக்கும் இருக்கும். அவ்வளவு கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட இருக்குது. இப்ப டப்பா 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 பாத்தீங்கன்னா அவ்வளவு இருக்குது. இங்க பாருங்க, இது பூராமே வளையல் ஐட்டம் தான். இங்க இருக்கிறது பூரா வளையல் ஐட்டம். என்னால காட்ட முடியல, தூக்க முடியல, தூக்குற முடிஞ்ச அளவுக்கு நான் காட்டியிருக்கேன். இங்க பாருங்க, இது வந்து எல்லாமே வந்து ஆரம். பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ்ல இருக்கு. அதே போக வந்து என்ன கேட்டீங்கன்னா இங்க நம்ம டப்பாலே அந்த மாதிரி ஆரம் வச்சிருக்கோம். பூராமே ஆரம் டைப் தான். இது போக இங்க வர கலெக்ஷன்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வரும். ஒவ்வொரு வீடியோலயும் சொல்றேன், ஒரே டயத்துல அவ்வளவு கலெக்ஷன் நம்மளால காட்ட முடியாது அப்படின்றதுனால காட்டுறேன். இப்ப நம்ம பாக்குறது எல்லாமே டாலர் செயின். பாருங்க, ஒவ்வொரு டாலர் டாலர் அப்படி பாத்தீங்கன்னா எல்லாமே ஐம்பொன் டாலர் செயின் தான். பாருங்க, மயில், இது வந்து மானு, விட்டா துள்ளி குதிச்சு ஓடிடும். கையில புடிச்சு வச்சிருக்கேன். பாருங்க, எல்லாம் கஜலட்சுமினா கஜலட்சுமின்னு இருக்கு உங்களுக்கு, தாமரைனா தாமரை டிசைன் இருக்கு, ஓம்னா ஓம் டாலர் இருக்கு, எல்லாமே இருக்கு. பாருங்க, சங்கு டாலர் இருக்கு பாருங்க, ஃபுல்லா இருக்கு. இந்த இதுல எல்லாமே வந்து சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரை எல்லா சைஸ்லயுமே வந்து நம்மகிட்ட வந்து டாலர் வந்து ஸ்டாக் இருக்குது. இங்க பாருங்க, இது எல்லாமே டாலர் ஐட்டம் தான். இங்க பாருங்க, இது பூரா dollar item, Lakshmi item dollar item. இங்க பாருங்க, எல்லாமே டாலர். டாலர்லயே இங்க பாருங்க எவ்வளவு பெரிய டாலர். நான் ஒவ்வொரு வீடியோலையும் காட்டுவது வந்து அந்த டாலர்லாம் காட்டின டாலர்லாம் போயிருச்சு. வீடியோ பார்த்தோன்னே உடனே ஆன்லைன்ல ஆர்டர் கொடுத்து வாங்கிட்டு போயிறாங்க. பெரிய மாலை எடுத்துனாங்க பாருங்க, எல்லாமே பெரிய மாலை. இந்த பெரிய மாலை இங்க பாருங்க, பாத்தீங்களா? நம்ம THIRUPATHI GOLD COVERING வந்தீங்கன்னா ஒரிஜினல்ல ஐம்பொன்ல வாங்கலாம். லட்ச லட்சம் லட்ச லட்சமா தேவையில்லை, வெறும் சில ஆயிரம் மட்டும் இருந்தாலே போதும். நம்ம கடையில வந்து கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு போகலாம். அவ்வளவு கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட இருக்குது. இது பாருங்க, பாத்தீங்களா, தாஜ்மஹால் ஃபுல்லா இருக்கு. இந்த பாருங்க, இது வந்து தாஜ்மஹால்.
பாருங்க, டாலர் மட்டுமே எவ்வளவு பெரிய டாலர் இருக்கு பாத்தீங்களா? பாருங்க, என் கைக்கு மேல இருக்கு பாருங்க, பெரிய டாலர் இருக்குது. இல்ல எங்களுக்கு மூணு லைன் வேணும், அஞ்சு லைன் வேணும், ஏழு லைன் வேணும் அப்படின்னா ஏழு லைன் அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். எல்லாமே கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வச்சிருக்கோம். இங்க பாத்தீங்களா, டாலர்ல வந்து ராசிக்கல் டாலர் இருக்கு பாருங்க. எல்லாமே ராசிக்கல் டாலர். இதுல இதுல பெரிய சைஸ்னால பெரிய சைஸ் இருக்குது. இங்க பாருங்க, எல்லாமே பெரிய சைஸ் இருக்குது, பெரிய சைஸ் இருக்குது. டாலர் ஐட்டம் மட்டும் இங்க பாருங்க, டப்பாவை எல்லா டப்பாலையும் வச்சிருக்கோம். டாலர் ஐட்டம் மட்டும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே டாலர் ஐட்டம் இருக்கு. இங்க பாருங்க, அது போக அட்டியை சிங்கிள் லைன் அட்டினா சிங்கிள் லைன் அட்டி. இங்க பாருங்க, எல்லாம் சிங்கிள் லைன் அட்டியே. இது வந்து இன்னைக்கு ட்ரெண்டிங். இங்க பாருங்க, எல்லா கழுத்துக்கும் சரியா வரக்கூடியது, பிளெக்சிபிளா வச்சிருக்கோம். இங்க பாருங்க, கலர் கலர் இல்ல இல்ல எங்களுக்கு ரூபி கலரே வேணும் அப்படின்னா ரூபி கலர் இருக்குது. டபுள் லைன் வேணுமா எங்களுக்கு டபுள் லைன் இருக்குது. டபுள் லைன்ல எங்களுக்கு வந்து இந்த மாதிரி கோஸ் வச்சு வேணும் அப்படின்னா கோஸ் வச்சு இருக்குது. எல்லாமே வந்து ஒரிஜினல் ஐமோனோட சேர்ந்து இங்க பாருங்க, சரிங்களா? முன்பக்கம் எது பின்பக்கம் எது எல்லாமே ஒரே மாதிரி பினிஷிங்ல இருக்கும். பாருங்க, பாத்தீங்களா? அடியே அடியிலே வந்து ரூபி ரூபி அடியே அதிகமாக கூட இந்த வந்து வந்து மலேசியாவில அதிகமாக கலெக்ஷன்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய போகுது. நம்ம இப்ப தமிழ்நாட்டில் ட்ரெண்டிங் ஆயிருக்கு ஃபுல்லா. இது வந்து ரூபியில அந்த ரூபி ரூபி எமரால்டுல வந்து இந்த மாதிரி இருக்கு பாத்தீங்களா? ஆரம் உங்களுக்கு ஆரம் வந்து அங்க காட்டுறேன் நான். இப்ப நான் தனியா எடுத்து கையில எடுத்து காட்டுறேன் பாருங்க. பாத்தீங்களா? பின்பக்கம் பாத்தீங்களா? தங்கத்துல கூட இந்த அளவுக்கு இவ்வளவு பினிஷிங் பண்ணவே முடியாது. நம்ம கடையில நம்ம திருப்பதியில மட்டும்தான் பண்ண முடியும். பாத்தீங்களா எப்படி வலு வலு வலுன்னு இருக்கும். கோல்டுல மட்டும்தான் இருக்கு பாருங்க. பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. டூ இன் ஒன். ஒரு நாளைக்கு இப்படி போட்டுக்கலாம், ஒரு நாளைக்கு இப்படி போடலாம். gold ஆற மாதிரி போட்டு போயிடலாம், ஒரு நாளைக்கு ஸ்டோன் ஆற மாதிரி போட்டு போயிடலாம். பாருங்க, சாமிக்கு அப்படியே அழகா செட் பண்ணி வச்சிருக்கு. இப்ப அதிகமா வந்து சாமிக்கும் நிறைய போயிட்டு இருக்கு. இங்க பாருங்க, மாங்காய் மாலையில இருக்கு. கஸ்டமர் வரும்போதே கேக்குறாங்க, கருக்காத ஐட்டம் கொடுங்க அப்படின்னாங்க. கருக்காத ஐட்டம் ஒரு தங்கம் ஒண்ணு, அதுக்கு அடுத்து வந்து ஐம்பொன் ஒண்ணு. இந்த ஐம்பொன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம திருப்பதியில மட்டும்தான் ஐம்பொன் பாருங்க. இது மாங்காய் மாலையில இருக்கு பாருங்க. மாங்காய் மாலையில எவ்வளவு சூப்பரா வேலை பாருங்க, கை வேலைப்பாடோட பாத்துருக்காங்க பாத்தீங்கன்னா. ஒவ்வொரு இது வந்து லேசா கூட அந்து போயிடக்கூடாதுன்றக்காக அப்படியே ஒவ்வொரு செயினா கோர்த்து வச்சு அழகா சூப்பரா பண்ணிருக்காங்களா. அவ்வளவு கலெக்ஷன்ஸ், அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. கலெக்ஷனுக்கு ஏத்த மாதிரி குவாலிட்டி இருக்கு, குவாலிட்டிக்கு ஏத்த மாதிரி குவான்டிட்டி இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு கலெக்ஷன் மூணு கலெக்ஷன் ரெண்டு அப்படின்லாம் இல்ல, வந்தீங்கன்னா இதை எடுக்குமா அதை எடுக்குமான்னு எடுக்க முடியாத அளவுக்கு நம்மகிட்ட வந்து கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, தாமரைப்பூல அது அப்படியே மாங்காய் மலை பாத்தீங்க, அப்படியே தாமரைப்பூ மலை. இதெல்லாம் இப்போ வந்து சாமிக்கு ஆர்டர்ல இருக்குது. கரெக்டா நீங்க வீடியோவுக்கு வரேன்னா கரெக்டா வீடியோல போட்டு விட்டாச்சு. எல்லாமே இங்க பாருங்க எவ்வளவு பினிஷிங்ல இருக்கு. இல்லைங்க எங்களுக்கு இந்த மாங்காய் மாலை இந்த மாலையிலே வந்து எங்களுக்கு வந்து இந்த மாதிரி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி சில பேத்துக்கு வந்து இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்வாங்க. அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்மகிட்ட இருக்குது. ஆரம்னு எடுத்துட்டா நம்மகிட்ட ஆரம் மட்டுமே அவ்வளவு அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, அடி இதெல்லாம் எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஃபிளெக்சிபிளா வரக்கூடிய இந்த ஐட்டம். தாமரப்பூ, இதுலயும் தாமரப்பூட இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ்க்கு ஆரம், நெக்லஸ், மாலைகள் இல்லாம நம்மகிட்ட தோடு ஐட்டம் நிறைய ஐம்பொன் ஐட்டங்கள், தோடு ஐட்டம் வச்சிருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா பாருங்க, தோடு ஐட்டம் எல்லாமே தோடுக்குரிய ஐட்டம். எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து தோடு ஐட்டங்கள் இருக்கு. இந்த மாதிரி ஐம்பொன் தோடு ஐட்டம் எல்லா வகையான தோடு இருக்குது. ரவுண்டு தோடுனா ரவுண்டு தோடு, இல்ல எங்களுக்கு வந்து தொங்குற மாதிரி வேணும், தொங்குற மாதிரினா தொங்குற மாதிரி வச்சிருக்கோம். தொங்குற மாதிரி வேணும், இல்ல இந்த சைஸ்க்கு அடுத்து த்ரீ ஸ்டெப் வேணும், டபுள் ஸ்டெப் வேணும், த்ரீ ஸ்டெப் வேணும் அப்படின்னா ஒரு எல்லா ஸ்டெப்புமே நம்மகிட்ட இருக்குது. ஒவ்வொரு வீடியோல நம்ம சொல்றத எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து நம்மளால காட்ட முடியாது. இங்க பாத்தீங்களா, இது பூராமே எல்லாமே மாங்காய், எல்லாமே மாங்காய் பாருங்க. சாமிக்கு போடக்கூடிய மாங்காய், தாலிக்கு போடக்கூடிய மாங்காய் ஐட்டங்கள் ஃபுல்லா இவ்வளவு கலெக்ஷன்ஸ். மாங்காய் ஐட்டம் மட்டுமே இவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கிற போது எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு நம்ம திருப்பதியில வந்து பாருங்க. நேரா வாங்க, நேரம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். உங்களுக்கு எல்லா கலெக்ஷனுமே நீங்க நம்ம திருப்பதிக்கு வாங்க. திருப்பதி வந்து இப்போ நம்ம திருப்பதிக்கு வாங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் தரிசிக்க பண்றீங்க. தரிசனம் முடிச்ச உடனே நேரம் நம்ம திருப்பதிக்கு வாங்க. திருப்பதி வந்து ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. வாங்க, வந்து அள்ளிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.